உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே பலவிதமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அதேமாதிரி ஆடி அமாவாசை, அதே மாதிரி வந்து ஆடி பெருக்கு, இப்படி பலவிதமான விசேஷங்கள் பொருந்திய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். உடல் அளவிலையும் மனதளவிலும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால தான் அந்த ஆடி மாத பலன்கள் எப்போவுமே ஒரு விசேஷமான பலனாக எப்போவுமே இந்த வருஷத்தில் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி வரிசையில் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரகங்கள் 2ஆம் இடத்தில் ராகு, 3ஆம் இடத்தில் Sanibhagwan, 6ஆம் இடத்தில் குரு சுக்கிரன், 7ஆம் இடத்தில் புதன் சூரியன், 8ஆம் இடத்தில் கேது, 9ஆம் இடத்தில் செவ்வாய். மகர ராசி அப்படின்னு சொன்னாவே கண்ணீர் விட்டு அழக்கூடிய ராசி என்பவர்கள். வாழ்க்கையில் எனக்கு மட்டும் ஏன் சார் இப்படி நடக்குது, நான் என்ன பாவம் பண்ணேன், நான் யாருக்கும் ஒரு தீங்கு கூட பண்ண கிடையாது, ஆனால் எல்லாம் சேர்ந்து நான் மாட்டிட்டு முழிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் நிறைய மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. நீங்கள் மகர ராசியாக இருக்கீங்க, ராகு தசை நடக்குதுன்னா உங்கள் சுயஜாதத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். பிரச்சனைகள் இருக்குன்னா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு கர்மா இருக்குது, அந்த கர்மானால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அதுலேருந்து வெளியே வர முடியலன்னு அர்த்தம். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனிலாம் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் சில பேர் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கண்டிப்பாக ஒரு கோளாறு இருக்குது, சுயஜாதத்தை பார்த்துக்கங்க. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏதாவது வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வந்துருமானா கண்டிப்பாக வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்காங்க, 7ஆம் இடத்தில் புதன். இந்த மகர ராசி என்பவர்களை போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க்கையில் வாழவே கூடாது சார், இது மாதிரி ஒரு ராசி யாருக்கும் இருக்கக்கூடாது சார், ஐயோ ரொம்ப கஷ்டம், எங்கள் வீட்டில் நாங்கள் 2 பேர் மகர ராசி, படாத பாடுபட்டோம் வாழ்க்கையில். இப்படி சேர்ந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு போராட்டம், அதுவும் தொழிலில் கடன், வம்பு, வழக்கு, பார்க்காத அவமானம் கிடையாது, பார்க்காத கோர்ட்டு கேஸ் கிடையாது. அவ்வளவுத்தையும் அனுபவித்து நீங்கள் இன்னும் ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை தான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகுது. அந்த நம்பிக்கையை மட்டும் தளர விட்டுறாதீங்க. எங்கே சார் போச்சு சார் எல்லாமே, கோபுரம் மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் சார், வாழ்க்கையை அப்படியே உடஞ்சிருச்சு. கொரோனாலேருந்து அப்படியே டோட்டலாக பிஸ்னஸ் லாஸ், எல்லாமே போயிடுச்சு, பணம் கொடுக்க முடியாமல் எல்லாரும் கோர்ட்டு கேஸுன்னு கேஸ் போயிட்டுருக்கு, செக் பவுன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திச்சுட்ருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதாவது உங்களுக்கு நீண்ட கால பிரச்சனை ஜாதகத்தை பார்த்துங்க. இல்லாதவங்க இந்த மாதத்துலேருந்து கண்டிப்பாக சேஞ்சஸ் வருமா சார்னா வரும். ஏன்னா ஏழாம் இடத்தில் புதனும் சூரியனும், இந்த ஏழாம் இடத்துல புதனும் சூரியனும் இருந்து பார்க்கும்போது ஒரு நிவர்த்தி ஸ்தானத்துலேருந்து ஒரு கிரகம் பார்க்கும்போது என்னன்னா ஏதோ ஒரு நிவர்த்தி வரும். அந்த நிவர்த்தி எப்படி வரும்னா அப்படின்னா அந்த பணம் மூலியமாகவே வரும். யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, அதை முயற்சிகள் செய்யுங்க. அது கடனாக கூட இருக்கட்டும், தப்பு கிடையாது. கடன் வாங்கினா கூட ஜெயிச்சிருவீங்க, இப்போ கவலைப்படாதீங்க. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் கடன் வாங்கும்போது வேற விஷயம், ஏழரை சனியில் என்ன பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி கொடுத்துருக்காது. ஆனால் இப்போ அந்த கடனாக வந்தால் கூட அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தொழிலில் ஒரு புதுசாக ஏதோ ஒரு ஹோப் தெரியுது சார், இந்த மாதம் நான் வந்து மார்க்கெட்டிங் போனேன், கஸ்டமரை போய் மீட் பண்ணேன், அவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, அதேமாதிரி பணத்துக்கு தொல்லை பண்ணவங்களும் கொஞ்சம் டைம் தரேன்னு சொல்கிறாங்கன்னு சார் நீங்களே சொல்லுவீங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. யாருக்கெல்லாம் அதெல்லாம் நடக்குதோ நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நடக்கும். உங்களுடைய கண்டிஷனை பார்த்து அவங்களே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைச்சே தீரும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்னென்னா கொஞ்சம் கம்மி சம்பளத்துக்கு கிடைக்கும், அதை எடுத்துக்கங்க, தப்பு ஒன்றும் இல்லை. வேலை மாற்றம் பண்ணுறவங்க நினைக்கிறவங்க வேலை ஒன்று கிடைச்சா போதும்னு எடுத்துங்க, தப்பு ஒன்றும் இல்லை. நீங்கள் இருக்கிற பொசிஷனே இல்லைன்னா கூட உறுதியாக வேலை மாற்றம் பண்ணுங்க. நீங்கள் வேலை மாற்றம் பண்ணிட்டீங்கன்னாவே சேஃப் ஆகிடுவீங்க. அதே போல் மகர ராசியாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, ஒரு வீடை மாற்றுங்க. ஆஃபீஸில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க, ஆஃபீஸில் நீங்கள் உட்கார பொசிஷனே மாற்றுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. வீடு மாற்றம் இந்த மாதம் பண்ணியே ஆகணும். அதுக்கான யோசனைகள்லாம் அவர் யாராவது சொல்லுவாங்க, இந்த வீடை மாற்றம்பா, இங்கே இருந்தால் கஷ்டப்படுற, இங்கே வந்தால் 3 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, இங்கே வந்ததுல தான் ஒரே பிரச்சனையாக இருக்குது. அப்போ தான் தோணும் உங்களுக்கு, ஓ ரைட்டு, நம்ம இங்கே வந்ததில் தான் கஷ்டப்பட்டிருக்கோம், நம்ம ஏன் இதை பார்க்காம போயிட்டோன்னு யோசித்து இந்த வீடை மாற்றக்கூடிய, இடத்தை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஏதோ ஒரு பிரச்சனையை பேசி தீர்க்கக்கூடிய மாதம். யாராவது ஒருத்தர் வருவாங்க, ஏன் அப்படி சண்டை போடுறீங்க, பேசி உட்காந்து பேசி பிரச்சனையை தீருங்க, தேவையில்லாமல் சண்டை போட்டு என்ன பண்ண போகிறீங்க, பிரிஞ்சு வாழ்க்கிறது ஒரு வாழ்க்கையா அப்படின்னு உங்களுக்கு நாலு பேர் வந்து புத்திமதி சொல்லி சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. நிறைய மகராசி என்பது பிரேக்கப் ஆகிருக்கும் காதல், அதனால் அப்படியே துவண்டு போய் உட்காந்துருக்கீங்க. அதனாலே சில பேருக்கு வந்து அடுத்த கல்யாணம் பண்ணிக்கணுன்ற யோசனை இல்லை, அதெல்லாம் மாறி சரி நடந்து நடந்து போச்சு, நம்ம வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கலான்ற எண்ணங்கள் வரும். அதே போல் வீட்டில் சொல்லி சில பேருக்கு வந்து வேணான்னு சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் மாறி வீட்டிலேயே உங்களுக்கு அந்த காதலித்த வரனையே திருமணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம்.
நிறைய மகராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் போய் சென்று வேலை பார்ப்பதற்கான சூழ்நிலை வரும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க, டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க, வேறு ஊருக்கு போய் வேலை பாருங்கள், ஒரு ஆன்சைட் அனுப்புகிறாங்கன்னா எடுத்துக்கங்க. இல்லை எங்கள் அம்மாவை பார்க்கணும், எங்கள் மனைவியை பார்க்கணும், எனக்கு சொத்து இருக்குது, நான் இந்த ஊரில் தான் இருப்பேன் அப்படின்னா நினச்சிங்கன்னா திருப்பி மாட்ட போகிறீங்க, அது எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி ஏதாவது வேலை வந்தால் வேலை வாய்ப்பை எடுத்துக்கங்க. வெளிநாட்டிலே சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலையில் பிரச்சனைகள்லாம் இருக்குது, வேலை போயிருக்கும். அதேமாதிரி பணத்தை சேமித்து வச்ச பணத்தை எதுலையாவது ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சியில் இறந்துருப்பீங்க, இல்லை வேறு யாருக்காவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்திருக்கு. அது போனதை மறந்துருங்க. அதுலேயே போட்டு மனசை அப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இப்போ வேலையில் பிரச்சனை. அந்த வேலையில் பிரச்சனை காரணமே இதுதான் சார். அப்படி தான் சார், எப்படி சார் 5 லட்சம் போச்சு சார், 10 லட்சம் போனதை விட்டுருங்க. நீங்கள் தான் சம்பாதிக்க போகிறீங்க, நீங்கள் தான் அழிக்கிறீங்க, என்ன தப்பு ஒன்றும் இல்லையே. எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில் ஏதாவது பணம் போக தான் செய்யும். அதை நீங்களாக செலவு பண்ணிங்கன்னு நினச்சிக்கங்க, நீங்களாக சம்பாதிக்க முடியும்னு நினைங்க, திருப்பி சம்பாதிப்பீங்க. வெளிநாட்டிலே நல்ல ஒரு வேலை தேடுங்க, வேறு ஸ்டேட்டில் கூட ட்ரை பண்ணுங்கள், வேறு கண்ட்ரியில் கூட ட்ரை பண்ணுங்கள், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வுகள்லாம் ஜெயிக்கக்கூடிய நேரம். அது டோஃபலு, ஜிஆர்இ, அதேமாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அதேமாதிரி government exams, bank exams, government சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்க போகுது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது 27, 28, ஜூலை 27, 28. இந்த நாளை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குங்க. தேவையில்லாத சண்டைக்கெல்லாம் போகாதீங்க, தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் போகாதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள்னா ஜூலை மாதம் 22, 23. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி, 12ஆம் தேதி உங்களுக்கு பண வரவுகள் வரும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா, பக்கத்தில் நீங்கள் ஏதாவது சிவன் கோயிலுன்னா அங்கே நாகர் சன்னதி வச்சுருப்பாங்க, 2 பாம்பு சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த நாகரை போய் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள், முக்கியமாக ராகு தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாகர் வழிபாடு பண்ணுங்கள். எல்லா சிவாலயமும் வச்சுருப்பாங்க, இல்லை பக்கத்தில் அரசர் மரத்துக்கு கீழே விநாயகரும் நாகரும் வச்சுருப்பாங்க. அங்கே போய் ஒரு 3 சுற்றி சுற்றி வந்து நல்லா நமஸ்காரம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள், கடன், தொழில் இல்லாமல் இருக்கிறது, வேலையில் பிரச்சனை, வேலை இல்லாமல் இருக்கிறது, திருமணத்தில் பிரச்சனைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவு, முக்கியமாக பணத்தை இழக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை அந்த நாகர் வழிபாடு கொடுக்கும். முக்கியமாக உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், சுகர் இருக்குது, பிபி இருக்குன்னா அங்கே போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல டாக்டர் கிடைக்கும், நல்ல மருந்து கிடைக்கும், இல்லை ஹாப்பியாக இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பை இந்த நாகர் வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில மாத பலன்கள் நடக்கலை, சில வருட பலன்கள் நடக்கலை. காரணம் என்னன்னா உங்கள் ஜாதகத்தில் உடைய கிரக நிலைகள் மற்றும் தசாபதி. சில பேருக்கு ராகு திசை சில பிரச்சனையை கொடுக்கும், கேது திசை நிறைய கடன் தொந்தரவுகளை கொடுக்கும், சில பிரிவினைகளை கொடுக்கும். அதே போல் சனி பகவானுடைய திசை வந்து வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை சில பேருக்கெல்லாம் செய்யும். அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்குறதுன்னு சொல்லி படிப்பு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் வரைக்கும் வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.